பருகி போயிட்டான். 7 கடலை அதுல புகட்ட முடியுமா? அப்பேற்பட்ட வல்லமை கொடுக்கும். ஏன்னா ஒரு அணுவை உடைச்சோம்னா அதுல இருந்து பழசு வெளிப்படும், அதை உடைச்சோம்னா இன்னும் பழசு வெளிப்படும். இப்படியாக பருகக்கூடியதுதான் இந்த.
ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம சிவாய ஓம். vannivedu கிராமத்தில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ புவனேஸ்வரி சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலயத்திலே நடைபெறக்கூடிய இந்த மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அத்தனை ஆன்மீக பெரியவர்களையும் தாய்மார்களையும் விழா குழுவின் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம். தயவு செய்து
பேரன்பு சார்ந்த பக்த கோடி மெய்ய நண்பர்களே, இப்பொழுது நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்த மகா கும்பாபிஷேக விழா மிகச் சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. அது சமயம் பொருட்டு பக்த கோடிகள், அதாவது முக்கியமாக பெண் பக்தர்கள் வந்து தாங்கள் அணிந்துள்ள தங்க ஆபரணங்களை சர்வ ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இது காவல்துறையில முக்கியமான அறிவிப்பு. அதே போல கூட்டம் அதிகமாக இருப்பதால் தாங்கள் வச்சிருக்கக்கூடிய மணி பர்ஸு செல்போன்ல பத்திரமா பார்த்துங்க. பொருள் போனால் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. அது பவுன் 1 லட்சம் கண்டிப்பாக கிடைக்காது. ஆகவே உங்களுடைய பொருளை பத்திரமா பார்த்துங்க. மேலே வந்து உங்களுடைய முந்தானையை எடுத்து போட்டுங்க. அதே போல நம்முடைய அருள்மிகு ஸ்ரீ அகஸ்தியர் புவனேஸ்வரி அம்மன் தெய்வ திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் நம்முடைய சுவாமி அம்பாள் மற்றும் அகஸ்தியர் படம் போட்ட ஐம்பொன் காசு யாகசாலை அருகே அனைவருக்கும் வழங்கப்படுகிறது. வேணுங்கிறீங்க அதை வாங்கிக்கலாங்க.
பாலினின்றூட்டும் தாயினும் சால பரிந்து பாவியே ஆனந்தமாய தேனினை தெரிந்து புறம் புறம் திரிந்த சிவனே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் என் தொலைந்தருளுவது புரியே. அன்பார்ந்த ஆன்மீக பெரியவர்களே, தாய்மார்களே, யாகசாலையிலிருந்து கலசமானது அங்கு கோபுரத்திற்கு சென்றிருக்கின்றது. ஆங்காங்கு இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் கீழே இருந்து கொண்டு இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நெருக்குதல் செய்ய வேண்டாம், நெருக்குதல் செய்யாமல் பார்க்க வேண்டும். பெண்கள் எல்லாம் தாங்கள் அணிந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய நகைகளை, அணிகலன்களை தங்களுடைய பொறுப்பிலே பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். தங்களுக்கு சந்தேகப்படும்படியான நபர்கள் யாரேனும் அந்த கோபுரத்திலே கலசங்களுக்கெல்லாம் ஆராதனை நடைபெறும். புனித நீரானது தெளிக்கப்படும். தூரத்தில் இருந்து கொண்டே அதை கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து நெருக்குதல் செய்ய வேண்டாம். பெண்கள் எல்லாம் தான் அணிந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய நகைகளை, அணிகலன்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். தங்களுடைய பொறுப்பிலேயே ஜாகிரதையாக இருக்கணும். குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறவர்கள் குழந்தைகளை கையை பிடித்துக் கொண்டு மூலையில வைத்திருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தங்களுக்கு சந்தேகப்படும்படியான நபர்கள் யாரேனும் அருகில் இருந்தால் அவர்களை பற்றி காவல்துறையிடம் தகவல் தெரிவிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, தென்தில்லை கூடல் இலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, தாய்மார்களே, புனித நீரானது தெளிக்கப்படும். தயவு செய்து ஒருவரோடு ஒருவர்
மேற்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் சித்தனே, எந்த மேற்பட உனை வாழ்த்தினேன்.
காட்டினாய் கல் குன்றிலே.
பாருங்க ஐயா, அங்க பாருங்க, ஒரு நிமிஷம் அப்படியே பாருங்க. சாமி சாமி அப்படியே இருங்க.
எழுவாய் போற்றி, மதுரை
இன்று மாலை வரை தீர்த்த பிரசாதங்கள் வழங்கப்படும். யாரும் தீர்த்தம் குடிக்கிறதுக்காக முண்டி அடிச்சுட்டு போகாதீங்க. பொருள் போனால் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. பவுன் 1 லட்சம். இது பின்னால முன்னால யார் இருக்காங்கன்னு பார்த்துக்கங்க. தீர்த்தம் நீங்க சாயங்காலம் வரைக்கும் கோயிலுக்குள்ளார தீர்த்த பிரசாதம் வாங்கிக்கலாம். தீர்த்தம் குடிக்கிறதுக்காக ஓடுனா உங்க பொருள் கண்டிப்பாக காணாம போயிடும். உங்க பாக்கெட். அதே போல மேல இருந்து பூ வீசுறதுக்காக பூ பிடிக்கிறதுக்காக ஓடாதீங்க. யாகசாலைக்கு வந்து வாங்கிக்கலாம். நம்முடைய புவனேஸ்வரி அம்மன் தெய்வ திருக்குடா வன்னிநாட்டு பெருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. அது சமயம் போயிட்டு பக்த கோடிகள் பொறுமை காத்து அன்னையை தரிசனம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கோயிலுக்குள்ள இருக்கிறவங்க வெளியே வந்தால் மட்டும்தான் நீங்க உள்ள போக முடியும். கோயிலுக்குள்ள போறதுக்காக முண்டி அடிக்காதீங்க. உள்ள இருக்கக்கூடிய பக்தர்கள் வெளியே வரட்டும். அதே போல யாகசாலைக்குள்ளார யாரும் நுழைய வேண்டாம். யாகசாலையில வந்து கும்பிட்டு போலாங்க. யாகசாலையை கும்பிட்டு போங்க. அதுக்கு பேரு யாக ஆலயம். கருவறை இன்ன வரைக்கும்.